வணக்கம் நண்பர்களே, ஜூன் 30க்கு அப்புறமா வக்ர சனி பெயர்ச்சி நடக்கிற நிலையில ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். சனி பகவானோட அமைவு எந்த இடங்கள்ல அமைஞ்சிருக்குங்கிறத பொறுத்து தான் ஒவ்வொரு ராசிக்குமே பலன் கிடைக்கும். அந்த வகையில ரிஷபராசி அன்பர்களுக்கு பல வெற்றியும் லாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய இடங்களை தான் சனி பகவான் அமைஞ்சிருக்கிறாங்க. சனி பெயர்ச்சியால பாதிப்பு ஏற்பட்டிருந்த ராசிக்கு எல்லாமே இப்ப நல்ல காலம் பிறந்திருக்குதுன்னே சொல்லலாம். தொழிலில் இருந்துட்டு வந்த பாதிப்பு, பண கஷ்டம், கடுமையான பொருளாதார நெருக்கடி, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சவங்களுக்கு எல்லாமே இனி விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து ரிஷபராசி அன்பர்கள் சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்துட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தாவே உங்களுக்கு அற்புதமான பலன் அடுத்தடுத்து கிடைக்க போகுது. வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இனி தொடர்ந்து கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே கிடைக்கும், இதை பற்றி நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். ரிஷபராசியோட அதிபதியாக சொல்லப்படுறவர் சுக்கிர பகவான் தான். ரிஷப ராசியில கிருத்திகையில இருந்து முதல் பாகம் ரோகிணி மிருகசீரிசம் 1 2 பாதங்கள் அடங்கியிருக்குது. ரிஷபராசியில பிறந்தவங்க எப்போதுமே மற்றவங்களை கவரக்கூடிய வண்ணத்துல அழகான தோற்றத்தை தான் இருப்பாங்க. இவங்களுடைய கம்பீரமான தோற்றமும் நடுத்தரமான உயரம் கொண்டவங்களாகவும் பார்க்க இயற்கையாகவே ரொம்ப சாதுவாகவும் அமைதியான குணம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. ஆனால் கோபம்னு வந்துட்டா இவங்களால யாரையுமே இவங்களை சரி கட்ட முடியாது. எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறவங்களோ அந்த அளவுக்கு கோபமும் இவங்களுக்கு வரும். சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சுயநலமில்லாத ஒரு ரிஷபராசி அன்பர்கள் எப்போது பழகிறதுக்கு இனிமையான குணம் கொண்டவங்க. அடிக்கடி மாறாம ஒரே நிலையில இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கற்பனை கோட்டை கட்டிக்கிட்டு அதில் வாழணும்னு நினைக்கவே மாட்டாங்க. நிதர்சனமான உண்மை எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ தெரிஞ்சவங்க. வாழ்க்கையில எவ்வளவுதான் போராட்டம் இருந்தாலுமே எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசியில பிறந்தவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அக்கறையானதா இருக்கும். ரிஷபராசிக்காரர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நபர்கள் ரிஷபராசிக்காரர்களால் அக்கறையை கவனிக்கப்படக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே பொறுப்புகளை சுமக்க தெரிஞ்ச ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையை எப்படி நகர்த்திட்டு போகணுங்கிற ஒரு அக்கறை இருக்கும். எல்லார்கிட்டையும் மரியாதையை நடந்து கொள்ளக்கூடிய குணமும் இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி இவங்க எப்போதும் வியாபார ரீதியா குறைவான தரத்துல இவங்க எப்போதும் விற்பனை செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு இந்த கமிஷன் ஏஜென்ட்ஸ், ரியல் எஸ்டேட், நகை கடை, அடகு கடை, ஜவுளி கடை, இந்த மாதிரியான வியாபாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி எல்லார்கிட்டையுமே இனிமையாக பழக தெரிஞ்சவங்களுக்கு யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அமையும். அதே மாதிரி மெல்ல மெல்ல தொழிலில் முன்னேறி வரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஒரு நிலைப்பாடான தன்மை, இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். தொடர்ந்து உங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நாம் பார்க்கலாம்.
2024ஆம் ஆண்டுல முழுமையான விடியலை தரக்கூடிய ஆண்டாதான் ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. செய்கிற தொழில் உங்களுக்கு இனி இந்த வக்கர பயிற்சி காலங்களில் லாபம் அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. சனி பகவானுடைய பரிபூர்ண யோகத்தை நீங்க பெற்றிருக்க போறீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலில் பல வகையில் உங்களுக்கு யோகத்தை தரப்போகுதுன்னு சொல்லலாம். சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் பண வருமானம் அதிகமாக இருந்தாலும் உங்கள் நிதி நிலைமையை நீங்கள் நிர்வாகம் செய்யறதுல கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை தான். பங்கு சந்தை முதலீடுகள் மட்டும் தேவையாக இருந்தால் மட்டும் முதலீடு செய்யுங்க. தேவை இல்லைன்னா அதை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் மற்றவங்களுக்கு தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. சனியோட பார்வை உங்க ராசியில இருக்கிறதால, குருவோட மேலேயும் விழுறதால, வருமானம் இதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே கொஞ்சம் பார்த்து செலவு செய்யறது நல்லது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது நிறைஞ்சிருக்குது. முதலீடுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கடைகளில் வியாபாரமாக ஒரு விஷயங்களில் மொத்தமாக வாங்கி வைக்க வேணாம். விற்க விற்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சாவே போதும். அதிகமாக வாங்கி குவிச்சாலும் உங்களுக்கு சிக்கலை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலையும் இந்த காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வாங்க. யாருக்கும் தொழில் ரீதியாக கொஞ்சம் கடன் கொடுக்காம இருக்கிறது இந்த காலத்தில் நல்லது. பொருளாதார நிலை நல்லபடியாக தான் இருக்குது. பல ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலுமே உங்களுக்கு இந்த 3 மாதங்களும் சீரான பலன்கள் தான் இந்த சனிப்பெயர்ச்சி வக்கர காலங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்பயுமே சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலுமே 2.5 காலம் தங்கி இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ரீதியா பலன் கொடுத்துட்டு இருப்பார். அந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு வருடங்களையும் 3 மாதம் பின்னோக்கி நகரக்கூடிய இந்த காலங்களில் வக்கர பயிற்சி காலம்னு சொல்லுவாங்க. இதுல எந்தெந்த ராசிக்காரங்களை எல்லாமே கஷ்டங்களை துயரங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாமே நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில ரிஷபராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியா பின்னோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரியான பலனை தர இருக்கிறாங்கன்னா, இந்த மாசங்கள்ல இருந்தே உங்களுக்கு அற்புதமான பல மாற்றம் வரப்போகுது. சனி பயிற்சி உங்களுக்கு பண பலத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஒரு வருஷத்துக்குமே உங்களுக்கு பண கஷ்டம் இருக்காது. அதேனால நீங்க வர்ற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக் கொள்ளுங்க. இருந்தாலும் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அப்பப்போ பாதிப்பு வரும். வயிறு பிரச்சனை, சிறுநீருக்கு பிரச்சனை, கிட்னி மாதிரியான பாதிப்பு இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறதால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தொடர்ந்து எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. சனி தொடர்ந்தா விடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில உங்களுக்கு கொஞ்சம் வாகன ஓட்டத்துல தான் சனி அமைஞ்சிருக்குது. அதனால நீங்க வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா போங்க. அதே மாதிரி கொஞ்சம் வேகமா போகிறத கட்டுப்படுத்துங்க. ஆபத்துகள் இதனால தவிர்க்க முடியும். சனி மூலமா உங்களுக்கு திருமண வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ரிஷபராசி அன்புகளுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களும் இருக்குது. பல நாளாவே நடக்காம இருந்த திருமணம் எல்லாமே கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு தான். நல்ல வரன் அமையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசியல் இருக்கிறவங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. உங்க பதவிகளில் காலியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மக்களோட கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திடுவாங்க. உங்க வேலையிலும் நல்ல கவனத்தோட இருந்துட்டா தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போனுச்சுங்க மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இப்போ ஆபத்து எல்லாம் விலகக்கூடிய காலகட்டம். சில சொத்து விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. எதையுமே யோசிச்சு செய்யுங்க. ரிஸ்க் மாதிரி எந்த விஷயங்களையும் எடுக்காதீங்க. பொருளாதார ரீதியா நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. கடன்கள் எல்லாமே அடைக்கக்கூடிய வாய்ப்பு இனி தொடர்ந்து வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு ஏற்பட போகுது.
19/6/2024 இருந்து 4/11/2024 வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 2 முறை சனி வக்ரப்பயிற்சியாகக்கூடிய காலகட்டங்கள் இனி தொடர்ந்து நடக்க இருக்குது. இந்த காலத்தில் மனசில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை நீங்கள் குறையாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நல்லது. தொழிலில் குறுக்கீடுகள் அதிகரித்தாலுமே தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்யறதை கைவிடாதீங்க. எதுலையுமே இந்த காலகட்டங்களை கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருந்துட்டா உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் இருக்கும். கூட்டாளிகளோட மட்டும் அப்பப்போ மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக பழகிறது நல்லது. வாகனங்களை போகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதே மாதிரி மற்றவங்களை நம்பி எந்த செயலுமே ஈடுபட வேண்டாம். உங்கள் சொந்த முயற்சியில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உங்களுடைய மேற்பார்வையில் இருந்துட்டா அது சிறப்பான பலனை கொடுக்கும். குடும்பத்தில் அப்பப்போ கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்கணும்னா விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. பேச்சிலுமே கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வாங்க. அதே மாதிரி கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு நல்ல ஆதாயமான பலனை தான் தரும். இது வரைக்குமே தொழில் வளம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்திருக்கும். இனி புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரக்கூடிய வாய்ப்பும், தன்னோட சொந்த வீட்டில் கும்பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியால் எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை ஏற்பட போகுது. இருந்தாலும் பெற்றோர்களோட உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைப்படுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் நிலையில் வருமானத்துக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். புதுசாக ஒப்பந்தம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அலுவலகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். நல்ல மாற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். பணி நீக்கம் செய்யப்பட்டவங்களுக்கு கூட மீண்டும் பணிகளை சேர வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம் எல்லாமே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ள இதுவரைக்கும் இருந்துட்டு இருந்த வாக்குவாதம் எல்லாமே நீங்கும். மாற்றங்கள் வரப்போகுதுன்னே சொல்லலாம். பாக பிரிவினை மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டு அது சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூடவே வெளிநாட்டு யோகமும் அங்க இருக்கக்கூடிய நல்ல நிறுவனங்கள்ல பணிபுரியக்கூடிய வாய்ப்பு வந்து சேரும். பிள்ளைகளோட கல்யாண கனவு நனவாக போகுதுன்னு சொல்லலாம். கூடவே திருமண வாய்ப்பு எல்லாமே கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு. உங்க மனசுல தெய்வீக சிந்தனை எல்லாமே அதிகரிக்கும். சப்தம விரையாதிபதியோட சனி சஞ்சரிக்கிறதால சேமிப்பு கொஞ்சம் உங்களுக்கு இந்த காலகட்டங்களை கரையலாம். அது உடல் ஆரோக்கியத்தை விஷயமா கூட இருக்கலாம். இருந்தாலும் அது குடும்ப முன்னேற்றத்துக்கு தான் நினைச்சு நீங்க தொடர்ந்து உங்களுடைய பாடுபாடுங்கிறது தொடர்ந்து செயல்படுறது நல்லது. இடம், பூமி சேர்க்க, வீடு கட்டுற யோகம், கட்டி வீட்டை பழுது பார்க்கக்கூடிய யோகம், இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குறது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய பழக்கத்தால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகை எல்லாமே கிடைக்கும். வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த விரிசல் எல்லாமே நீங்கி இனி உங்களுடைய உறவு பலப்படும். இருந்தாலும் குடும்பத்துல நீங்க வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் அனாவசிய பேச்சுக்களை குறைச்சு கொள்றதும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் விருப்ப ஓய்வுல வெளிவந்து சுயதொழில் தொடங்கலாமாங்கிற மாதிரி சிந்தனையெல்லாம் உங்களுக்கு ஏற்படலாம். சகோதரர்களோட இருந்துட்டு வந்த வாக்குவாதங்கிறது இனி மறைய ஆரம்பிக்கும். தொழில் வளர்ச்சி மாதிரியான விஷயங்கள், புதிய பங்குதாரர்களை சேர்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே ஏற்படலாம். உத்தியோகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய குருவோட சஞ்சாரமும் சனியோடையும் சேர்ந்து இருக்கிறதால வருமானங்கிறது திருப்திகரமாக இருக்கும். செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இனி தொடர்ந்து இருக்கும். அதனால எப்போதும் சேமிக்கிற பழக்கம் உங்களுக்கு நல்லது. பிள்ளைகள் தன்னிச்சையாக செயல்படுறது உங்கள் மனசுக்கு அப்பப்போ கவலையை உண்டு பண்ணலாம். இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கு பேசி புரிய வைக்க பாருங்க. கண்டிப்பு காட்டுங்கிற பேரில் அவங்கள நீங்கள் அதிகமாக அதட்டுறது வேண்டாம். நிதானமாக புரிய வச்சிங்கனாவே உங்கள் மனசு சந்தோஷப்படக்கூடிய செய்திகள் அவங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்க. பயணங்களால் கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்கிறதால அவசியமான பயணங்களை மட்டும் நீங்கள் மேற்கொள்றது நல்லது. பங்கு சந்தை வியாபாரம் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்லதான். கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பங்குதாரர்களோட தொல்லை மட்டும் அப்பப்போ வந்து போகலாம். எதுலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க. சனி பயிற்சி காலத்திலேயே தொடர்ந்து உங்களுக்கு 2 முறை குரு பயிற்சி நடக்கிறதால வக்கர காலத்துல உங்களுக்கு பல வகையிலையும் வீண் விரைய செலவுகள் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. அதனால எந்த ஒரு செலவுமே நீங்க சுப செலவாக மாத்திக்க பாருங்க. தொழில் வளர்ச்சி திருப்திகரமாக தான் இருக்கும். பணிபுரியிற இடத்துல மேலதிகாரிகள் மூலமா நீங்க கேட்கக்கூடிய சலுகைகளும் கிடைக்கும். மொத்தத்துல இந்த சமயங்கள்ல தெய்வ வழிபாடு உங்களுக்கு அதிக நம்பிக்கை கொண்டு வந்து தரும். குரு சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் பாக பிரிவினை மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு சுமூகமாக தான் முடியும். தீர்த்த யாத்திரைக்கு போகிறது, தெய்வ வழிபாடுகளை ஈடுபடுறது, இது எல்லாமே உங்கள் மனசு ஒரு தெம்பை ஏற்படுத்தும். தொடர்ந்து நீங்கள் ஆரோக்கிய விஷயங்களை கவனமாக இருந்துட்டு வரதும், உங்களுக்கு சேராத சாப்பாடுகளை சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. சனிக்கிழமையானா விரதம் இருந்து சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பிரதோஷ வழிபாடையும் செஞ்சுட்டு வாங்க. சிறப்பு வழிபாடா உங்களால் முடிஞ்சா தஞ்சை பெரிய கோவில் இருக்கக்கூடிய நந்தி பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும். உங்கள் வாழ்க்கைக்கு புதிய பாதை பிறக்குன்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் ரிஷபராசி அன்புகளுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.